உடம்பு கிடம்பு சரியில்லையாமா?
இல்லையே, என்ன?
இல்ல, எப்ப பாரு ஓயாம கத்திக்கிட்டே இருப்ப, திடீர்னு சைலண்டா இருக்கியா, அதான் எனக்கே ஒரு மாதிரி இருக்கு.
இல்ல, உங்களுக்கு புது வேலை கிடைக்கிற வரைக்கும் கார்த்திகோட சம்பளத்தை வச்சு மட்டும் வீட்டை ரன் பண்ணணும். நானும் கிளினிக் போக ஆரம்பிக்கிறேன்.
ச்சே, அதெல்லாம் வேணாமா, சமாளிச்சுக்கலாம்.
எப்படி சமாளிப்பீங்க? எப்படி? நான் கஷ்டப்பட்டு MDS படிச்சது உங்க வீட்டு வேலையை மட்டும் செய்யவா? எனக்கும் போர் அடிக்குது, நான் கிளினிக் போறேன். கண்ணாடியை கூட தொடச்சு போட மாட்டீங்களா? ஒரே ஃபிங்கர் பிரிண்டா இருக்கு.
என்னால உன்னை புரிஞ்சுக்கவே முடியலடி. நான் ஒழுங்கா வேலைக்கு போய் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிட்ட போது என் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருந்தா, இப்போ வேலை இல்லாமல் வெட்டியா இருக்கேன், வந்து அக்கறையை காட்டுறேன்.
நான் லவ் பண்ணது வேலை இல்லாம வெட்டியா இருந்த ரகுவரனை தானே? அந்த